தனுராசி அன்பர்களுக்கும் இந்த வாரம் வந்து சிறந்ததாக இருக்கும், நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய வேலை சம்பந்தமாக உங்களுக்கு வந்து பெண்டிங் இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிக்கலாம். அல்லது வேலை சம்பந்தமாக ஏதாவது நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை கற்றுக்க முடியும். வேலையில் ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, உங்களுடைய இன்க்ரிமெண்ட்டை ப்ரமோஷனை நிப்பாட்டி வச்சுருக்காங்க, டிரான்ஸ்ஃபரை வேணுன்ட்டே நிப்பாட்டுறாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் போய் கேட்கலாம். டைரெக்டாக யார்கிட்ட போய் பார்க்கணுமோ பார்த்து எதற்காக என்ன பண்ணால் இது சரியாகும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டால் அதெல்லாம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கப்படும். இந்த வாரம் தொடங்கும் போது ஜீவன பாவத்தில் சந்திரன் இருக்கார், குரு வந்து ராசியை பார்த்துட்டு இருக்காரு, சூரியன் ராசிக்குள்ளே வரப்போறார், செவ்வாய் ஆல்ரெடி வந்துட்டார். அதனால நீங்கள் வந்து ரொம்ப நேர்மையாக இருக்க முடியும். எதையுமே ஜென்யூனாக வந்து முயற்சி பண்ணி அதை உங்களால் அடையவும் முடியும். உங்களுடைய உத்தியோகஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. அந்த 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கும்போது நீங்கள் எடுத்து செய்ய தொடங்கக்கூடிய எல்லா செயல்களுமே நல்லபடியாக நடக்கும். அதனால் வீட்டில் வந்து ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஏதாவது பெரிய காஸ்ட்லியாக ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ட்ராவல் பண்ணணும்னு இருக்குது உங்களுக்கு, கல்யாண விஷயங்கள், அதெல்லாம் நீங்கள் முன்ன நின்று ஆரம்பிச்சிங்கன்னா, முதல்ல செய்ய தொடங்கினீங்கன்னா அது வந்து ரொம்ப சிறப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும்.